என்னடா சொன்ன? This is திஸ் இஸ்ன்னு சொல்லுவேன். போகிற வர பிள்ளைங்களை பார்த்து பல்ல காட்டுவேன். அது அவனோட கேரக்டர். அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணிட்டானா, அவன் ஊருக்கு போய் நிற்கிறேன், சட்டை கழட்டி போட்டு வந்து நடு ரோட்டில் நிற்கிறேன். பக்கத்தில் ஒரு ஆண்டி வந்து வெளியே நிற்கி என்ன என்ன என்னத்துக்குன்னு தெரியல எனக்கு. இவன் திருந்த மாட்டான், இவன் திருந்த மாட்டான். ஏன்டா அப்படி உட்காந்துக்கிறீங்க? ஏதாவது பண்ணுங்கடா.
என்ன பண்ண சொல்ற?
இவனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, இவனை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. வா, வேற போதும் போ.
ஏய், செம்ம ஃபோக்கஸ் மெயின் பண்றீங்க.
இவனை என்ன பண்றதுன்னு தெரியல.
ரொம்ப இதாக இருக்கு.
இவனை என்ன பண்றது?
ஏங்க வாங்க, இங்க கொண்டு வா. நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு கப்புலு ஒய்ஃப் இப்படி கையில் தாங்கி தூக்கிட்டு வராரு. இந்த நமக்கு ஃபோக்கஸ் பண்ணாம
நீ ஒரு செல்லு வச்சுக்கடா, உனக்கு தேவையான நீ எடுறா, ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான்டா நம்ம கொடுக்க போறோம்.
அது இல்லாம நம்மளை பார்த்தோட்டியும் அது இல்லாம நம்மளை பார்த்தோட்டி அங்கேயே இறக்கி விட்டாங்க.
தூக்கி இறக்கிட்ட, கீழே இறக்கிட்டாரு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
பார்த்துட்டு இறக்கி விட்டாங்களா?
பார்த்தோட்டி இறக்கி விட்டாங்க.
போச்சு போச்சு.
ஆமா, மணி எடுங்க மணி.
இப்போ நீ அவனை தூக்க
இவன் வெறிக்க வெறிக்க பாக்குறான், இவன் காஞ்சி போய் பார்க்கறான், அங்க வந்து தூக்கிட்டு வரேன். இதுல எப்படி பார்த்தோட்டியுமே பார்த்தோட்டியா இருக்காம, இந்த தம்பி என் பொண்டாட்டி நான் தூக்கிட்டு வரேன்,
சொல்லணும்டா, சொல்லணும்
என் பொண்டாட்டி தூக்கிட்டு வரேன், இந்த இப்படியே எங்களை பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவானுங்க.
சொல்லணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற.
என்ன
சொல்லாட்டியும் சொல்ல வைக்கணும்.
வைப்போம், சொல்ல வைப்போம்.
இவனுக்கு எதுக்கு வந்திருக்கானுங்கன்னே தெரியல. இந்த புளியங்கோயில் வந்து மேக்சிமம் இயற்கையோட அழகை ரசிக்கிறதுக்கு தான் வருவாங்க. இந்த வந்து மட்டும் அப்படியே அங்கிட்டு திரும்ப பிள்ளைங்களை இது பண்ணுறது, அப்படியே இது பண்ணுறதுக்கு தான் வருவானுங்க. என்ன சரியா? அப்படியோ போயிட்டு அப்படியே
எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் எனர்ஜி இருக்கா? தண்ணி குடிக்கலையா காலையில இருந்து?
குடிக்கிறவன் சிகரெட் அடிக்கிறவனெல்லாம் கூட்டிட்டு வந்துக்கிட்டு
சரக்கு வாங்கி தர மாட்டேன்ல.
யாரு?
நீ பேசவே மாட்டேங்கிற, எதுக்கு அங்க வந்து உக்காந்துருக்கேடா வந்த?
டேய் என்னடா பேச சொல்ற? போயிடுச்சேடா அந்த ஃபுட்டேஜ் போயிடுச்சேடா.
தம்பி ஒரு ஃபோனுன்னு இருந்தா அதை கட் பண்ணிக்க மணி.
ம்
ஒரு ஃபோனுன்னு இருந்தா ஒரு ஃபோன். ஏய் கிறுக்கு பிள்ளைங்கள்ட்ட ஏன்டா?
என்ன சொல்ல வரீங்க? சொல்லுங்க உங்களோட கருத்து, நீங்க அனுமதிங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு ஃபோனுன்னு இருந்தா ஒரு ஃபோனில் எடுக்கிற வீடியோ மட்டும் போட முடியாது.
சரி சரிங்க
ஒரு 2-3 ஃபோனை வச்சு எது முக்கியமான ஸ்பாட்டில் எடுக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே கலந்து போட்டு தான் அந்த வீடியோ ஒன்றாக்கி தான் போட முடியும்.
சரிங்க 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 சரி சரிங்க சரிங்க
அதில் எது முக்கியமான பாயிண்ட் வச்சு தான் போட முடியும். ஒரு ஃபோனில் இருக்கிறத போட்டால் மணி இப்படி கீழே பார்க்குது, பிள்ளைங்க வந்து அப்படி இப்படி சைடில் இப்படி திருப்புறாப்புல, சரி போக்க சொன்னால் இப்படி பார்க்குறாப்புல.
சரி
இப்படி எக்ஸ்ட்ரா என்ன தர எந்த வீடியோடா அவங்கள வச்சு நான் போடுறது?
ஏ ஊதுங்கடா, ஊதிட்டே ஊதுங்கடா.
சரிங்க சரிங்க மணி
இல்லை நான் கேட்குறேன், எந்த வீடியோ உங்களை வச்சு போடுறேன்னு எனக்கு தெரியும்.
சரிங்க.
போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
எங்கே சரிங்க சரிங்க பாரு இப்படி போயிட்டாப்புல.
ஏய்.
வீடியோ எடுக்கானா ஏதாவது பண்ணியா? நீ எதுக்கு வந்தானே தெரியல. இங்க பாரு, ஏய் குச்சி எடுக்கிறவன் குருவி கட்டுறவன்லாம் கூட்டிட்டு வந்துட்டு ஐயோ.
இதுல உங்களோட கருத்து என்ன?
இப்போதான் நான் பேசி முடிச்சேன், திருப்பி நீ எதுக்கு அதே காப்பி பண்ற? இப்போதான் நான் அதை பண்ணேன்.
ஏன் இல்லை இரு இரு ஒரு நிமிஷம் இரு. ஏய் மணி பின்னாடி போ.
பின்னாடி போ, பின்னாடி போ, அப்படியே கேமரா பின்னாடி போ.
இல்லை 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 என்ன இதுன்னா இப்போ ஒரு வாடை வருது.
ஏய்
அது என்ன வாடைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
ஓ கையை இரு, கூட கூட கடா இரு, இரு, நான் சத்தியம் பண்ணிடுறேன்.
ஆனால் அதை நான் சொல்ல விரும்பல.
நான் சத்தியமா சொல்றேன், உன் மேல சத்தியமா நான் பண்ணல, நான் பண்ணவே இல்லை, நான் பண்ணல, நான் பண்ணல, நான் பண்ணல.
இப்பதான் நாலஞ்சு பேர் சிகரெட் அடிச்சுட்டு போனாங்களே, அதுவா உங்களுக்கு தெரியல.
நீ பண்ண பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. கூட இருந்தவன் ஒருத்தன், ஐயோ ஓப்பனாக சொல்ல போனா
கூட வந்தவன் இல்ல,
ஏய் நான் பண்ணல.
இவனை நல்லவேன்னு நம்ம நம்புவோம். ஆனால் இப்படி இப்படி உருட்டுறது, இப்படி போடுறது,
இந்தா இவத்தனை ரெண்டு பேர் சிகரெட் அடிச்சுட்டு போனாங்க இல்லையா?
சின்ன பையனுங்கன்னு வீடியோவில் சொல்லாமல் இருக்கிறாங்க. ஏய் வீடியோ கட் பண்ணாலும் சொல்லி கட் பண்ணாது.
ஆண்டி
நீ தான் பண்ணுடா.
ப்ரோ, இந்த மரம் பாத்தியா? படத்தை பார்த்திருக்கியா? அதான்டா நக்குல் கூட நடிச்சிருப்பாரு, காதல் கொண்டேன், காதல் கொண்டேன். அது ஏதோ சைக்கோ மாதிரி ஒரு படம் நடிச்சிருப்பாரா.
யாரு?
நக்குல்
நக்குல்
நக்கூலா?
நக்குல்
நக்குல்
நக்கூலா?
நக்குல் அட அதான்டா
நக்கூலா?
நகுல்
சரி,
ஐயோ, அந்த படத்துல இந்த மரத்தை காட்டுவாங்க, அதான் நான் கேட்குறேன்.
என்ன சொல்ல வர ஃபர்ஸ்ட் அதை முதல்ல. ஏண்டா ஏதோ ஒரு மரத்தை ஏதோ ஒரு படத்துல 1000 மரம் 1000 ஏதோ ஒன்று இருக்கும், அதுல இந்த மரம் தான் ஒன்று இருக்குன்னா என்னடா இது?
சரி, நீ என்ன சொல்ல வந்த சொல்லு, நீ சொல்லு.
அதுல ஒரு கான்செப்ட் இந்த மாற்றம் எடுத்து
இது காமெடியா? இல்லை, இது காமெடியா?
இல்ல நீ எதுவும் படத்துல போய் நீ தான் எடுத்தியா?
ஏய் ஆ
நீ தான் படத்துல எதுவும் போய் எடுத்தியா? அந்த மரம் இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? இருக்கலாம், இந்த மரமா கூட இருக்கலாம்,
இப்போ ஃபோக்கஸ் சார் மேலே போகுது இப்போ. சார் சரி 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 ஓகே.
ம்
இந்த மரமா கூட இருக்கலாம்.
ம்
ஆ சரி
ஏன் நீ கேமராமேன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
சரி சரியா.
அந்த படத்துல என்ன பண்ணுவானுங்கன்னா, என்னடா பார்த்தது இல்லை, அதனால தானே கேட்குறேன்.
அப்படி மூணு பேச
பேசு, இன்னும் பேச முடிக்கிறானே, நான் என்ன சொல்றது?
ஏய் பேசின டைம் வேஸ்ட், குளிக்க போனா எதிரி எதிரி.
அது
ஏய் அந்த கதையை ஆரம்பிச்சு முடிக்காம போகக்கூடாதுடா.
உனக்கு படமே பார்க்காம போகுது, வந்து கூட்டு வந்துட்டு கதை சொன்னா எப்படி சொல்றது?
வா வாங்க போ, கேமராமேன் வாங்க போலாம்.
ஆ போல போல.
இல்லைங்களா? ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. போடா, நீ தான் அதுக்கு தானடா வந்த, போடா. மீன் அதுக்கு தானே வந்தீங்க, போங்க போங்க
பாரு, என்ன பண்றது அப்புறம் பாடுறா.
போடா. இவனுக்கு வரதே அதுக்கு தான் வரானுங்க. கேட்டால் பொண்ணு அது இதுன்ட்டு கண்டு ஃபீல் ஆகுது.
சரி, நான் அவன் என்ன பண்றான் பாரு, அவன் என்ன பண்றான் பாரு, அவன் என்ன பண்றான் பாரு.
மூடுறா மூடுறா வாடா.
என்ன பண்றீங்க?
இங்க என்ன தெரிகிறது?
இளமை ஹீரோ.
தூக்கி போட்டு தூக்கி போட்டு போறீங்களா?
செம்ம ஒரு அழகான வியூ, அடி தூள். இங்கே வந்திருக்க நோக்கம் யாரோட எந்த லவ்வரோட வீட்லையும் தெரியப்படுத்துங்கிறதுலாம் நோக்கம் இல்லை. அதையும் நாங்கள் டிஸ்க்ளைமராக போட்டுக்கிறோம். ஓகே, அதை அடிக்க ட்ரை பண்ணுறானுங்க, அவனுங்களால் அடிக்க முடியல.
ஓ, பெரிய மீன் பூரா அங்க இருக்கு. இங்க ஒரு மயிர் மீன் இல்ல.
ஆமா, அதனால அங்கதான் போகணும். பெரிய மீனை பார்க்கணும்னா.
வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன், ராத்திரியில் சந்திரன், ரசிகைகளின் இந்திரன்.
ஏய், எல்லாம் இங்க சின்ன சின்ன மீனா இருக்குடா. பெரிய மீன் அங்க சூப்பரா இருக்குடா. ஏய், நீ இப்பதான் நிறைய பாத்துருக்க.
நானாடும் ஆட்டம் பாருங்கள், நிகரேது கூறுங்கள்.
நான்லாம் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறேன்.
நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள். ஊர் போற்றவே பேர் வாங்குவேன். நான் தான் சகல கலா வல்லவன்.